நீலகிரி மாவட்டத்தில் வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையின்படி இன்று கனமழை பெய்து வரும் நிலையில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லங்கள் உட்பட அனைத்து சுற்றுலா தலங்களும் நாளை இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூடப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.